வணக்கம். செய்திச் சுருக்கம்.
மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட பயண திட்டத்தை மாற்றிய மோடி. இரண்டு நாள் பயணமாக இன்று தமிழகம் வரும் பிரதமர் மோடி திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். மாலையில் மதுரையில் நடக்கும் சிறு குறு தொழிலதிபர்கள் டிஜிட்டல் மாநாட்டில் பங்கேற்கிறார். இரவு மதுரையில் தங்குகிறார். நாளை காலை தூத்துக்குடி செல்கிறார். குலசேகரன்பட்டினம் ஏவுகணை தளத்துக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மதியம் திருநெல்வேலியில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசி தமிழக பயணத்தை நிறைவு செய்கிறார். இதையொட்டி திருப்பூர், பல்லடம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது மோடியின் பயண திட்டத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இன்று மாலை மதுரை வீரபாஞ்சானில் நடக்கும் தொழிலதிபர்கள் மாநாடு முடிந்தது. இரவு ஏழு மணிக்கு ஹோட்டல் கேட்வே செல்கிறார் மோடி. அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுப்பார். பின்னர் இரவு எட்டு மணிக்கு பசுமலை, பழங்காநத்தம், திருப்பரங்குன்றம் ரோடு, தெற்கு வெளிவீதி வழியாக மீனாட்சியம்மன் கோவில் செல்கிறார். அம்மன் சுவாமி சன்னதியில் தரிசனம் செய்துவிட்டு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு நடக்கும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்கிறார். ஏற்கனவே போன சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்துக்காக இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஏப்ரல் இரண்டாம் தேதி மதுரை வந்த மோடி பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்து மீனாட்சியம்மன் கோவிலில் ஒரு மணி நேரம் மேலாக தரிசனம் செய்தார்.
இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் முத்திரை பதித்த என் மண் என் மக்கள் யாத்திரை. பாஜகவின் ஒன்பது ஆண்டு சாதனைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கவும் ஊழலுக்கு எதிராகவும் என் மண் என் மக்கள் யாத்திரையை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டார். இந்த யாத்திரையின் தொடக்க விழா கடந்த ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் நடந்தது. மத்திய அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு யாத்திரையை தொடங்கி வைத்தார். பாஜகவின் சாதனைகளை விளக்கும் மோடி என்ன செய்தார் என்ற புத்தகத்தையும் வெளியிட்டார். தமிழகம் முழுதும் உள்ள ஒவ்வொரு தொகுதியிலும் அண்ணாமலை யாத்திரை மேற்கொண்டார். வழி நெடுக மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பெண்கள் மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் மகிழ்ந்தனர். பாஜக தொண்டர்களின் எழுச்சியுடன் இருநூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளை வெற்றிகரமாக கடந்த அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை இன்று இறுதிக்கட்டத்தை எட்டியது. இருநூற்று முப்பத்து மூன்று மற்றும் இருநூற்று முப்பத்தி நான்காவது தொகுதிகளாக திருப்பூர் வடக்கு மற்றும் திருப்பூர் தெற்கு தொகுதிகளில் அண்ணாமலை இன்று நடைபயணம் மேற்கொண்டார். திருப்பூர் வடக்கு தொகுதிக்குட்பட்ட புது பஸ் ஸ்டாண்டு பகுதியில் தனது நடைபயணத்தை தொடங்கிய அண்ணாமலை அங்கு திரண்டிருந்த பொதுமக்கள் மற்றும் கட்சி தொண்டர்களிடையே உற்சாகத்தை பகிர்ந்து கொண்டார். திருப்பூர் ரயில்வே மேம்பாலத்தை கடந்து திருப்பூர் குமரன் சிலையில் மாலை அணிவித்து தனது யாத்திரையை அண்ணாமலை நிறைவு செய்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, அடுத்த பிரதமர் யார் என்று தெரிந்து மக்கள் வாக்களிக்கும் தேர்தல் இது. வேல் யாத்திரை பாஜகவிற்கு நான்கு எம்எல்ஏக்களை கொடுத்தது. என் மண் என் மக்கள் யாத்திரை நாற்பது எம்பிக்களை கொடுக்கப் போகிறது என்றார். மதியம் இரண்டு மணி அளவில் நடைபெறவுள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்ள உள்ளார். இதற்காக பல்லடம் அருகே அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு லட்சக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு வருகின்றனர்.
உதயநிதி அள்ளி தந்த பொற்கிழி, பையை திறந்த திமுகவினர் ஷாக். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பக்கத்துல இருக்க என்வயிரவன்பட்டியில கட்சியின் மூத்த உறுப்பினர்களுக்கு பொற்கிழி வழங்கும் நிகழ்ச்சியை பிப்ரவரி பதினேழாம் தேதி தடபுடலா நடத்துச்சு திமுக. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு பொற்கிழி வழங்கப்படும்னு அறிவிச்சிருந்தாங்க. விழா மேடையில இருபது பேருக்கு மட்டும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி பொற்கிழி கொடுத்தாரு. இந்த பொற்கிழியில வேட்டி, துண்டு, கைப்பைன்னு ஐந்தாயிரம் ரூபாய் பொருட்களும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பணமும் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி அமைச்சர் உதயநிதியும் மேடையில பெருமையா பேசினாரு. மற்ற மாவட்டங்கள்ல பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்தாங்க, இங்க தான் இருபதாயிரம் ரூபாயும் ஐந்தாயிரம் ரூபாய் பொருட்களும் கொடுத்திருக்காங்க. மற்ற மாவட்டங்களும் இதை ஃபாலோ பண்ணணும்னு ரெக்வஸ்ட் வேற வச்சாரு. உதயநிதி இருபது பேருக்கு கொடுத்தது போக பாக்கி இருந்த எல்லாருக்கும் அந்தந்த நிர்வாகிகளே பொற்கிழி கொடுக்கும் பொறுப்பை கவனிச்சுக்கிட்டாங்க. ஆனா கட்சி சொன்ன பணமும் பொருட்களும் முழுசா மூத்த உடன்பிறப்புகளுக்கு போய் சேரலையாம். பாதிக்கு பாதி பணத்தை நிர்வாகிகள் சுருட்டிக்கிட்டு மிச்சத்தை தான் தந்தாங்கன்னு மூத்த உறுப்பினர்கள்லாம் இப்ப புலம்பிக்கிட்டு இருக்காங்க. நானெல்லாம் பருவ வயசுலயே திமுக தான். அப்பவே கருணாநிதி கூட ரயில் மறியல் போராட்டத்துக்கு போய் ஆறு மாசம் ஜெயில இருந்தேன். எனக்கே முழு பணம் வரலன்னு வருத்தப்பட்டாரு மூத்த உறுப்பினர் சீனிவாசன்.
இந்த பொற்கிழின்றது கொடுத்தது ஒருத்தருக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு தெரியுமா?
உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
அதுதான் எட்டாயிரம் கொடுத்துருக்காங்க, எட்டாயிரத்தி ஐநூறு அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
ம். அதில் என்னென்ன இருக்குது இப்போ உங்கள்கிட்ட இருக்கிறது என்ன?
என்கிட்ட இருக்கிறது இந்த பைய, இந்த பனியை, இந்த துண்டு, ஆ டாலர் இருக்குது, பேக்கு பேக்கு ஒன்று, அவ்வளோதான்.
ஆ ஆ ம் ம் இருபதாயிரம் இல்லை உங்களுக்கு கொடுக்கல.
இல்லை அதான் எட்டாயிரத்தி ஐநூறு
யார் கொடுத்தது உங்களை? கொடுத்தது யார்?
கொடுத்தது. நான் என்னை கூட்டிட்டு போனவர் சாமி மலைங்கிறவர் சாமி
சாமி மலை. அவர் என்னவா இருக்கா? என்ன பொறுப்புல இருக்காரு?
ஐயா.
அவர் என்ன பொறுப்புல இருக்காருன்னு தெரியுமா?
அது அந்த அந்த டிஎம்கே சார்பில் தான் இருக்கார்.
ம். நீங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க கட்சியில?
நான் கலைஞர் காலத்தில் இருந்து இருக்கிறேன். நான் கலைஞர் காலத்தில் இதில் தனி இதில் சீர்காழியில் இருந்து ட்ரெயின் வந்து மறித்து இருக்கிற நேரத்தில் நானும் நான் சின்ன பிள்ளை அப்போ அப்போ மெட்ராஸில் இருந்தேன்.
ம் ம்.
பருவ காலம் இருந்த காலத்தில் ஒன்றா கொண்டா ஜெயிலில் போட்டாங்க. ஆறு மாதம் ஜெயிலில் இருந்தேன். புதுக்கோட்டை ஜெயிலில் போட்டாங்க. அந்த வாரம் அதில் இருந்து நான் ஒரு இருபது வருஷமாக கட்சியில தான் இருக்கேன்.
பொற்கிழியில இருபதாயிரம் ரூபாய் இருக்கும்னு சொன்னாங்க. பைய பிரிச்சு பார்த்தா எட்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மட்டும்தான் இருந்துச்சுன்னு இன்னொரு மூத்த உறுப்பினர் நடராஜன் சொன்னாரு.
நடராஜன்கிறது கண்ணங்குடி ஒன்றியம், களத்தூர் பஞ்சாயத்து, குடிக்காடு ஊர் குடிக்காடு. இதுக்கு இந்த பொற்கிழிங்க வளர்க்குறதுக்காக எங்களை வைரம்படி கூட்டிகிட்டு போனாங்க. வாரம் சொல்லி யார் ஒன்றிய செயலாளர் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போனது நாங்கள் காரைக்குடி நாங்கள் போனோம். அதிலேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. அங்கிட்டு கூட்டிகிட்டு போய் ஒரு பை, இந்த பை, இந்த ஒரு சேலை, ஒரு வேட்டி, ஒரு ப பேக்கு, ஒரு துண்டு, இந்த பை, டாலர் எல்லாமே கொடுத்தாங்க. அங்கே அவங்க ஐயா சொன்னது என்னன்னு கேட்டால், உதயநிதி ஐயா சொன்னது, இருபத்த இருபதாயிரரூவா காசு ஐயாயிரரூவா பொருளும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அது மாதிரி பையை கொடுத்து விட்டாங்க. இருபதாயிரரூவா காசு கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதாவது பத்தாயிரரூவா தான் கொடுத்தாங்க. கொடுத்ததில் மக்கா நாள் கொண்டாந்து எங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுத்தாங்க. ஆனால் அங்கேயே சொன்னது வந்து இருபதாயிரரூவா, பத்தாயிரரூவா கொடுக்கல. அது வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ நாளாக கட்சியில் இருந்தோம் அப்படிங்கிறதுனால வந்து எங்களுக்கு கொடுத்த காசை வந்து இது கொடுக்கலைங்கிறது கொஞ்சம் மேல்மட்டத்தில் வேணும் அப்படின்னு நாங்கள் தெரிவிக்கிறோம்.
பொற்கிழி பணத்துல பாதி துட்டு அடிச்ச நிர்வாகிங்க மேல இப்ப மேலிடத்துக்கு கம்ப்ளைண்ட் போயிருக்கான். எப்படியும் மிச்ச பணமும் வந்துடும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க திமுகவின் பொற்கிழிகள்.
பதவி கொடுத்தது இன்ப அதிர்ச்சி சொல்கிறார் ஆனந்த் சீனிவாசன். தமிழக காங்கிரஸ் கட்சியின் ஊடக தொடர்புத்துறை தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள பொருளாதார நிபுணர் ஆனந்த் சீனிவாசன் துபாயிலிருந்து சென்னை வந்தார். விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழக காங்கிரஸ் கட்சியின் ஊடக தொடர்புத்துறை தலைவராக நியமிக்கப்பட்டது எனக்கே இன்ப அதிர்ச்சியாக உள்ளது. லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும். திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த இழுபறியும் இல்லை. விரைவில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசுவேன். காங்கிரஸ் கட்சியில் மட்டும் வாரிசுகள் இருக்கிறார்கள் என சொல்ல முடியாது. பாஜகவிலும் நாற்பதுக்கும் மேற்பட்ட வாரிசுகள் பதவியில் இருக்கிறார்கள் என ஆனந்த் சீனிவாசன் கூறினார்.
அமலாக்கத்துறைக்கு உதவ தமிழக அரசுக்கு என்ன தயக்கம்? தமிழகத்தில் மணல் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் மணல் அள்ளி விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான விவரங்களை அளிக்கும்படி வேலூர், திருச்சி, கரூர், தஞ்சாவூர், அரியலூர் மாவட்ட கலெக்டர்களுக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் சம்மனுக்கு தடை விதித்து உத்தரவிட்டது. அதே நேரம் அமலாக்கத்துறையினர் விசாரணையை தொடர அனுமதி அளித்தது. இந்த உத்தரவை எதிர்த்து அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜரானார். கலெக்டர்களிடமிருந்து அமலாக்கத்துறை தகவல்களை கேட்பது மாநில அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அமலாக்கத்துறை மனு குறித்து தமிழக அரசுக்கு முறையான நோட்டீஸ் அனுப்பப்படவில்லை என கபில் சிபல் வாதிட்டார். அமலாக்கத்துறை சார்பில் கூடுதல் solicitor general S V Raju ஆஜரானார். மாநில அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் என்பது உச்சநீதிமன்ற விதிமுறைகளில் இல்லை. இந்த வழக்கு மணல் குவாரி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, கிரிமினல் சதி மற்றும் மோசடி குற்றங்களும் உள்ளன. குற்றவாளியை காப்பாற்ற மாநில அரசு முயல்வதைப் போல உள்ளது. இந்த விவகாரத்தில் மாநில அரசுக்கு ஏன் இத்தனை பதட்டம் என அவர் கேள்வி எழுப்பினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள், மாநிலத்தில் குற்றம் நடந்திருந்தால் அதை கண்டுபிடிக்க மாநில அரசும் அதிகாரிகளும் அமலாக்கத்துறைக்கு உதவ வேண்டும். மாநில அரசிடம் உதவி கேட்பதால் என்ன தீங்கு நேர்ந்துவிடப் போகிறது என கேள்வி எழுப்பி வழக்கை ஒத்திவைத்தனர்.
வேட்டையன் ஷூட்டிங் கிளம்பிய ரஜினி. நடிகர் ரஜினிகாந்த் வேட்டையன் படத்தில் நடித்து வருகிறார். மூன்றாம் கட்ட படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நடந்து வருகிறது. ஹைதராபாத் செல்ல ரஜினி சென்னை ஏர்போர்ட் வந்தார். ரசிகர்களுடன் போட்டோ எடுத்துக்கொண்டு ஹைதராபாத் புறப்பட்டார் ரஜினி.
இருநூறு கிலோ வெள்ளியில் தயாராகும் இருக்கன்குடி கோவில் தேர். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய வெள்ளிப் பொருட்களை கட்டிகளாக உருக்கி வங்கிகளில் முதலீடு செய்வதற்காக வைத்திருந்தனர். தற்போது இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் வெள்ளி தேர் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக உருக்கி வைக்கப்பட்டிருந்த இருநூறு கிலோ வெள்ளிக்கட்டிகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் அருள்முருகன் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ராமமூர்த்தியிடம் வழங்கினார். பதிலாக இருநூறு கிலோ வெள்ளிக்கட்டிக்கான தொகை ஒரு கோடியே ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் திருச்செந்தூர் கோவிலுக்கு வழங்கப்பட்டது.